Adaikalanathan මන්ත්‍රීතුමා මිනිත්තු 7ක කාලයක් ලැබෙනවා. 7 minutes.
நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. தூய்மையான இலக்கை நோக்கி இலங்கை என்ற தலைப்பிலே 2 நாட்கள் விவாதம் நடைபெற்றது. அதிலே பேச முடியாத நிலையிலே இன்றைய தினம் இந்த இன்றைக்கு இருக்கின்ற விவாதத்தை விவாதிக்காமல் நேற்றைய தினம் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி இலங்கை என்ற விவாதத்தை செய்யலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே நாங்கள் இதை வரவேற்று நிற்கின்றோம். நல்ல ஒரு இலங்கையை கொண்டு வருவதற்கான ஊழலற்ற ஒரு எங்களுடைய நாட்டை கட்டி எழுப்புவதற்கான முயற்சியிலே எடுத்திருக்கின்ற இந்த திட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே நேரத்திலே இந்த திட்டத்தின் ஊடாக ஜனாதிபதியினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வாசஸ்தலங்களும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்களை விசாரணைக்கு அழைத்ததும் உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். வருகிற நகரசபை பிரதேச சபை தேர்தலுக்கான யுக்தியாக இது அமைந்துவிடக் கூடாது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே தூய்மையான இலக்கை நோக்கி இலங்கை என்ற அடிப்படையிலே பல விடயங்களை நாங்கள் செய்வதனூடாகத்தான் இதை வெற்றி பெற முடியும். எங்களை வடக்கு கிழக்கை பொறுத்தமட்டிலே முப்படைகளும் பொதுமக்களுடைய காணிகளை அபகரித்து இருக்கிறார். அது பொதுமக்களுடைய காணிகள், தேவாலயங்களுடைய காணிகள், கோயில்களுடைய காணிகள் அத்தனையும் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முப்படைகளுடைய நிலங்களை அபகரிக்கின்ற நிலையிலே அது ஒழிக்கப்பட வேண்டும். அப்படி ஒழிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அந்த காணிகள் கொடுக்கப்படுகின்ற போதுதான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி இலங்கை என்ற அந்த கோஷம் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வகையிலே அது அமையும் என்பது என்னுடைய கருத்து. அது மட்டுமல்ல தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய பிரதேசத்திலே இன்றைக்கு எங்களுடைய மக்கள் காணி இல்லாது, நிலம் இல்லாது இந்த திணைக்களங்களுடைய அடாவடித்தனங்கள், இந்த திணைக்களங்கள் தங்களுடைய சுய விருப்பத்தின் பேரிலே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இல்லாதவர்கள் போலதான் இந்த திணைக்களங்கள் அது வைல்ட் லைஃபாக இருக்கலாம், பொரசாக இருக்கலாம், புதைப்பொருள் திணைக்களமாக இருக்கலாம். இந்த திணைக்களங்கள் எல்லாம் தனி அரசாங்கங்கள் போல் செயல்படுகின்றது. அது பொதுமக்களுடைய காணிகளை அபகரிக்கின்றது, விவசாய காணிகளை அபகரிக்கின்றது. ஆகவே அந்த திணைக்களங்களுடைய அபகரித்த காணிகளை விடுவிப்பதன் ஊடாகத்தான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி இலங்கை என்பதை நாங்கள் வெற்றி பெற முடியும். எங்களுடைய விவசாயிகள், எங்களுடைய கடத்தொழிலாளர்கள் படுகின்ற துன்பங்கள், படுகின்ற கஷ்டங்கள் இன்றைக்கு இயற்கை அனர்த்தத்தினூடாக எங்களுடைய விவசாயிகள் அது மட்டுமல்ல, அவர்களுடைய உடைமைகளை அடமானம் வைத்துத்தான் விவசாய தொழிலை மேற்கொள்ளுகிறார்கள். ஆகவே அவர்களுடைய என்றைக்கும் இந்த விவசாயிகள் லட்சாதிபதிகளாக கோடீஸ்வரர்களாக இருந்ததில் வரலாறு இல்லை. வடக்கு கிழக்கிலே போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய விவசாயிகள் முன்னேற முடியாமல் இந்த விலை நிர்ணயம் என்பது, நெல்லினுடைய விலை நிர்ணயம் என்பது நிர்ணயிக்கப்படாத, அது எந்த அரசு வந்தாலும் நிர்ணயிக்கப்படாத ஒரு நிலையிலே தனியார் நிர்ணயிக்கப்படுகின்ற விலையிலே அற விலையிலே அவர்கள் விற்பனை செய்து தங்களுடைய தாலி கொடிகளை, தங்களுடைய நிலங்களை, தங்களுடைய அந்த வங்கியிலே பெற்ற அந்த முதல் அந்த வட்டிகளை, கடனை அடைக்கின்ற ஒரு துன்பகரமான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அரசாங்கம் இந்த துப்புரவாக, அதாவது தூய்மையான இலக்கை நோக்கி என்று சொல்லுகின்ற அந்த தலையங்கம் என்பது நிர்ணயிக்கப்பட்ட விலையை, நெல்லின் விலையை நிர்ணயிக்கப்பட்ட உற்பத்தி செய்கின்ற, அது வெங்காயமாக இருக்கலாம், மரக்கறி வகையாக இருக்கலாம், அவர்களுக்கு நிர்ணயிக்கப்படுகின்ற ஒரு விலையை கொடுப்பதன் ஊடாகத்தான் அந்த விவசாயிகள் தன்னிறைவு அடைகின்ற போதுதான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி என்பது சரியான ஒரு விடயத்தை கொண்டு வரும். ஆகவே ஊழல் செய்த அத்தனை, அது யாராக இருந்தால் அது திணைக்களங்களிலும் உங்களுடைய பார்வைகள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இங்கே அரசியல்வாதிகள் மீது ஊழலை நீங்கள் பேசுகின்ற நடவடிக்கை எடுக்கின்ற நிலை இருக்கின்ற போது அதே போல திணைக்களங்களிலும் உங்களுடைய பார்வைகள் அமைய வேண்டும். அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். இதனால் மக்கள் பாரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சில அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு, தலைக்கணம், பல வருடங்களாக அந்த சீட்டிலே அந்த அதிகாரத்தோட இருக்கிறவர்கள் மாற்றப்பட வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ. 2 minutes.
ஆகவே அந்த நிலையிலே இந்த தூய்மையான இலக்கை நோக்கி என்ற தலையங்கத்திலே செயல்பட வேண்டும் என்ற நிலையிலே அரசாங்கம் முழு விடயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலே இரண்டு விடயங்களை நான் கூறி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, மன்னாரிலே நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகம் செய்து 2 பேர் படுகொலை செய்யப்பட்டார். இது பல வருடங்களாக துப்பாக்கி பிரயோகம் பழிவாங்குகின்ற நிலை தொடர்ந்து வருகிறது. ஆகவே இதை உடனடியாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். போலீசாருடைய மெத்தனை போக்கு, முப்படைகளுடைய அங்கே இருக்கின்ற முப்படைகளுடைய அந்த மெத்தன போக்குத்தான் தொடர்ச்சியாக இந்த நிலைமை ஏற்படுகிறது. இதனால் இங்கே நான் பேசுகின்ற போதும் நானும் இலக்காக்கப்படலாம். ஆனால் நியாயம் ஒன்றை நான் கதை பேச வேண்டும் என்பதற்காக இதை முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். இந்த பழிவாங்கும் படலம் இன்றைக்கு இலங்கையிலே பல இடங்களிலே துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெறுகின்ற அனர்த்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்கின்ற போதுதான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி என்பது என்னுடைய இலட்சியத்தை பெற முடியும்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
ஆகவே இந்த விடயத்திலே அடுத்தது தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த சிவபுர பாலம் மாந்தை கிழக்கிலே அமைந்திருக்கிறது. அதை செப்பனிடுவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பதும், இந்த முகநூலிலே பழிவாங்கப்படுகின்ற செயற்பாடுகள் இருக்கிறது. இதிலே அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும். இதற்காக முறைப்பாடு செய்கின்ற போது போலீசார் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற செயற்பாட்டை போலீசார் செய்ய வேண்டும். ஆகவே அது நடைபெறுவதில்லை. உதாரணத்துக்கு சொல்லுவதாக இருந்தால் என்னுடைய வன்னி பிரதேசத்திலே வவுனியா மாவட்டத்திலே தமிழ் மகாவித்தியாலயம், ஒரு நிமிஷம், தமிழ் மகாவித்தியாலயம் 300 3000 மாணவர்களை கொண்ட அந்த மகாவித்தியாலயம்.
මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
அங்கே லோகேஸ்வரன் என்ற அதிபர் இருக்கிறார். இந்த முகநூலிலே அவரை பற்றியும் அந்த பாடசாலை பற்றியும் விமர்சனங்கள் ஊழல் என்ற அடிப்படையிலே விமர்சிக்கப்படுகின்ற போது பெரிய பாதிப்புக்குள்ளாகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஊழல் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஆனால் அது பொது வழியிலே பேசப்படாது. அதை நிரூபிக்கின்ற வகையிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கோ அந்த அரசாங்கத்திற்கோ சொல்வதனூடாகத்தான் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆகவே பொது வழியிலே இந்த விமர்சனங்களை செய்கின்ற போது அவர் குற்றமற்றவராக பார்க்கின்ற போது அவருக்கு படுகின்ற அந்த உள ரீதியான செயற்பாடு உண்மையிலே என்றைக்கும் அது அந்த பாதிப்பு என்பது இல்லாமல் போகின்ற வாய்ப்பு இருக்காது.
මන්ත්‍රීතුමා වේලාව
ஆகவே அரசாங்கம் இதிலே கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.